திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். இதுதான் வரலாறு. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலான வாக்குறுதிகளை செஞ்சு காட்டியவன் தான் இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நேற்று அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஆட்சி பொறுப்பு கையில வச்சிருந்த போது மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாத பழனிசாமி ஒன்றிய அரசுல பாஜக கூட கூட்டணியாக இருந்து சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாம துரோகங்களை மட்டுமே செஞ்ச பழனிசாமி அவர் பங்குக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது தேர்தல் அறிக்கை அல்ல, பழனிசாமியுடைய பம்மாத்து அறிக்கை. அவர்கிட்ட அதிகாரம் இருந்த போது ஒன்றிய அரசிடமிருந்து உருப்படியாவது எதையாவது பெற்று தந்தாரா? பாஜகவினுடைய பாதம் தாங்கியா உதவாக்கரையா இருந்த பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆளுநரை நியமிக்கிறப்போ முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று நியமனம் செய்யணுமா? திமுக சொன்னதையே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன் பழனிசாமி அவர்களை, திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரே ஆளுநர், அவரை கண்டிச்சு ஒரு நாளாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கீங்களா? இல்லையே. அதிமுக ஆட்சியில ஆளுநர் ஆய்வுக்கு போறேன்னு கிளம்புனப்போ அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தின இயக்கம் தான் dravida munnetra kazhagam. மறந்துடாதீங்க. தொல்லை தர்றதையே தன்னோட அன்றாட பணியா வச்சிருக்கக்கூடிய ஆளுநருக்கு எதிராக இப்பவும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிறது திமுக. கைகட்டி வாய்மூடி முதுகோடைந்து பாதம் தாங்கும் பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வீர வசனங்கள் தேவைதானா? மோடி அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்படல. அந்த சட்டத்தை ஆதரிச்சு நாடாளுமன்றத்தில் அதிமுக ஓட்டு போட்ட காரணத்தால் தான் அந்த சட்டமே இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் வர காரணமாக இருந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை கொண்டு வருவோம்னு சொல்றதுக்கும் பேர் என்ன? பித்தலாட்டம் தான். அடுத்து ஒண்ணு சொல்றாரு, மதுரையில் நிறுவப்பட இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர துரித நடவடிக்கை எடுக்கப்படுமா? என்ன நாடகம் இது? பழனிசாமி சொல்றாரு, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் எய்ம்ஸ் திறப்பு விழா மோடி அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த பிரதமர் மோடி அவர்கள் பட்டனை அழுத்தினப்போ பக்கத்தில் உட்கார்ந்து கை தட்டுனீங்களே, அதற்கு பிறகு எய்ம்ஸ் அமைக்காம ஏன் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு ஒரு முறையாவது ஒன்றிய அரசோட கதவை தட்டி இருப்பீங்களா? இவ்வளவு ஆண்டுகளாக இது எதையும் செய்யாம இப்போ வந்து நீங்க போடுற இந்த பகல் வேஷம் பாஜகவுக்கான பசப்பு நாடகம் தான் மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து உழவர்களை வயிற்றில் அடிச்சாங்க. இதெல்லாம் சொன்னப்போ வாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொன்னார்? விவசாயிகள் யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க, நான் அவங்களோட விவாதம் நடத்த தயார்னு சொன்னார். நானும் ஒரு விவசாயின்னு பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகம் செஞ்சவர் தான் பழனிசாமி அவர்கள்.
ஒன்று, பிரதமரை பற்றி விமர்சிப்பார், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இன்னொன்று, என்னை பற்றி விமர்சிப்பார். இது இரண்டு தான் அவர் பேசுகிறதே பார்க்கிறோம். வேற எதையுமே பேசுவது காணாம். சரக்கு இருந்தா தானே பேச முடியும். ஒண்ணுமே இல்லையே, பொம்மை முதலமைச்சர், அவர் என்ன எதிர்பார்க்க முடியும்? நாங்களா தமிழ்நாட்டை கெடுத்தோம். ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து முடிஞ்சுதான்? மூன்றாண்டு காலத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால கொண்டு வரது முடிஞ்சுதா? எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் 3 வருஷமா காட்டிட்டு இருக்கிற. 3 வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய இதய புரட்சி தலைவி அம்மா மத்தியிலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசாங்கம் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொண்டு வந்தது. நாங்களும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசிலே வற்புறுத்தி இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும், ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம். 38 நாடாளுமன்ற உங்களுக்கு தந்தாங்க. 2019 திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு வாய்ப்பை தந்தார்கள். இந்த செங்கலை கொண்டு போய் அங்க காட்ட வேண்டியதானே? 38 பேரும் நாடாளுமன்றத்தில் காட்டி நிதியை பெற்று அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியிருக்கலாம். இல்ல, தில்லு திராணி தெம்பு இல்ல.
கேட்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம். அதுக்காகத்தான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அங்க பெஞ்ச தேய்ச்சிட்டு வாய் மூடி மௌனம் சாட்சி விட்டு இங்க வந்து செங்கலை தூக்கிட்டு இருக்கிறார். உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே விரைந்து கட்ட வேண்டும், அதற்கு தேவையான நிதி பெற வேண்டும் என்றிருந்தால் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்க வேண்டும், அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஒத்து வைக்கின்ற அளவிற்கு 38 நாடாளுமன்ற உங்களிடத்திலே இருக்கின்றார்கள். செய்யல, அதுக்கு துணிவில்லை, திராணி இல்ல. இங்க வந்து செங்கலை புடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வித்த காட்டிட்டு இருக்கிற. என்ன மக்கள் குடும்பம் வச்சிட்டு இருக்க நினைக்கிறியா? தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள். நீ சொன்னதெல்லாம் நம்பருக்கு தயாரா இல்ல. எனக்கு முன்னாலே சொன்னாங்களே, இங்கே கூட நீட் தேர்வை பத்தி சொன்னாங்களே, இப்போ நீட் தேர்வு எடுத்துக்கிட்டார். நீட் யாரு கொண்டு வந்தது? உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி, பேசு. யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? நான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. Notification MCI, Medical Council of India, 2010 December 21 தேதி மத்திய அரசு வெளியிடுறாங்க. அப்ப மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, திமுக இணை அமைச்சர் நாமக்கல் காந்தி செல்வன் இருக்கிறார். அப்பத்தாயா நீட் தேர்வு கொண்டு வந்தது திமுக. அப்பொழுது ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சி. ரெண்டு பேரும் மாறி மாறி பொய்ய பேசி மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திராவிட மாடல் கட்சி என்று சொல்லுகின்ற திமுக கட்சி. அதோட இதற்கு பரிகாரம் காண்பதற்காக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள், ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், நகரத்தில் இருக்கின்ற சாதாரண அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களுடைய குழந்தைகள் அரசு பள்ளியிலே 41% படிக்கின்றது. சுமார் 3,80,000 பேர் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள். நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் 2017-18 அரசு ஒதுக்கீடு, அந்த மருத்துவ கல்வி இடஒதுக்கீடு 3145 இடங்கள், 3145 இடங்கள். அதுல அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மாணவிக்கு வெறும் 9 இடம் கிடைச்சது. வெறும் 9 இடம் கிடைச்சது. நான் சிந்தித்தேன், எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, மக்கள் கோரிக்கை வைக்கல. நானும் அரசு பள்ளியிலே படித்த மாணவன், சாதாரண பள்ளிக்கூடத்திலே கிராமத்திலே படித்தவன்.
என் மனதிலே தோன்றியது, ஏன் ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவன் மாணவி ஏன் மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடாது, பல் மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடாது? அந்த வாய்ப்பை எப்படி உருவாக்கி தர வேண்டும் என்று எங்களுடைய மூத்த IAS அதிகாரி கலந்து பேசினேன், சட்ட வல்லுநரோடு கலந்து பேசினேன். இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் செய்தோம். அதன் மூலமாக 7.5% மருத்துவத்திலே, மருத்துவ கல்வியிலே அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும். ஒரு ரூபாய் செலவு இல்லாம கிராமப்புறத்திலிருந்து நகரப்புறத்திலிருந்து வரைக்கும் ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி MBBS doctor ஆகிறாங்க, பல் மருத்துவர் ஆகிறாங்க. இதுதான் திரு ஸ்டாலின் அவர்களே சாதனை. சாதனை சாதனை என்று சொன்னா வாயில சொன்னா போதாது, சர்க்கரைன்னு சொன்னா போதாது, வாயில போட்டா தான் இனிக்கும். அத போல நீங்கள் வெற்றி அறிவிப்பின் மூலமாக நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. நாங்கள் சேவை செய்திருக்கின்றோம், மக்களுக்கு நன்மை செய்திருக்கின்றோம், நேரடியாக மக்களை சந்தித்து கேட்கின்றோம். இப்படிப்பட்ட 7.5% அதிலே இடம் கிடைத்தவர்கள் 2160 பேர். 2160 பேர் அரசு பள்ளியிலே படித்த மாணவர் மாணவிகள் MBBS doctor ஆகிறாங்க, படிச்சிட்டு இருக்கிறாங்க, பல் மருத்துவராக கல்வி பயின்றுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாதனை படைத்த அரசாங்கத்தை பற்றி 10 ஆண்டு காலம் கெடுத்து விட்டேன் என்று சொல்லிற்கு வாய் கூசாமல் பேசுகிறீர்கள். ஒரு சாதனையாவது இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் படைத்திருக்கின்றீர்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அதோடு இன்றைய தினம் எனக்கு முன்னாலே பேசினார்கள், ஆட்சி மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். அது ஒரு குடும்ப கட்சி, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அங்கேயும் கொள்ளையடிக்க வேணும், இங்கேயும் கொள்ளையடிக்க வேணும். அதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை. அதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்றைக்கு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்னொன்னையும் சொல்றார், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்தாரே, மத்தியிலிருந்து என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்கிறார். தெளிவாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா dravida munnetra kazhagam ஆட்சி, அம்மா ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் 62,000 கோடியில கொண்டு வந்து பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுபோல அரசு மருத்துவக் கல்லூரி 11 கொண்டு வந்திருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய நடந்தாய்வாளி காவிரி திட்டம் கிடப்புல போட்ட. மேட்டூரிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலிலே கலக்கின்ற வரை நன்னீராக கலக்க வேண்டும். இடையிலே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலங்கி நதி வீணா போகிறது. குடிப்பதற்கு கூட காவிரி தண்ணீர் லாய்க்கற்ற நிலையிலே இருக்கின்றது. அதை எண்ணி நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை கொண்டு வந்து அதிமுக அரசாங்கம் அதை கிடப்புல போட்டுட்ட. முக்கொம்புல நாங்க தான் கட்டிக்கிறோம் தடுப்பணை. இன்றைக்கு ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை கட்டிக்கிறோம். நஞ்சை புகழர்ல தடுப்பணை கட்டியிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் சாலை பாலங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சி. அவருக்கு ஏதாவது கண்ணு சரியா தெரியலையாட்டு திரு ஸ்டாலினுக்கு. தெரிஞ்சிருந்தா அப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்னு சொல்றார், கடந்த மாசம் ஜூன் மாசம் மேட்டூருக்கு வந்து ஸ்டாலின் தண்ணி திறந்தார். டெல்டா பகுதியில் இருக்கிற மக்கள் குறுவை சாகுபடி செய்ய வேண்டும் என்று தண்ணீரை திறந்தார். அப்ப மேட்டூர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், நானும் டெல்டாக்காரன் வீரவசனம் பேசினார். வீரவசனம் பேசி தண்ணி திறந்துட்டீங்க. விவசாயிகள் அதை நம்பி 5.5 லட்சம் ஏக்கர்ல குறுவை சாகுபடி செஞ்சுட்டாங்க. ஆனா இடையில தண்ணி பத்தல. 3 லட்சம் ஏக்கர் தண்ணி இல்லாம காஞ்சி கருகி போச்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியா கூட்டணி அமைக்கிறாங்க. பெங்களூர்ல முதல் கூட்டம் நடக்குது. அதுல திரு ஸ்டாலின் கலந்து கொள்ள போறார். அப்போ அந்த நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் வரவேற்றுட்டு போறாரு ஸ்டாலினை. முதலமைச்சர் வரவேற்கிறாங்க, கர்நாடக முதலமைச்சர், கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சரும் கர்நாடக முதலமைச்சர் வரவேற்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்களுடைய டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் என்னை நம்பி, எங்களுடைய அரசாங்கத்தை நம்பி இன்றைக்கு குறுவை சாகுபடி செய்திருக்கின்றார்கள். காய்கின்ற நிலை ஒரு 10 டீஸ்பூன் தண்ணி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீர்ல ஒரு 10 டீஸ்பூன் தண்ணி நீங்க உங்களுடைய அணையிலிருந்து திறந்து விட்டா அந்த டெல்டால காய்கிற அந்த குறுவை சாகுபடியை காப்பாற்றிக்கலாம் என்று வேண்டுகோள் வைத்திருந்தால் அவர்களும் திறந்து விட்டிருப்பாங்க. கேட்கல. அவர்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம், நாட்டு மக்கள் முக்கியம் அல்ல. அதனால 3 லட்சம் ஏக்கர் காய்ந்து கருகி வீணா போச்சு. அந்த விவசாயி வடிக்கின்ற கண்ணீர் இந்த தேர்தலிலே தோல்வி உங்களுக்கு கொடுக்கும். ரத்தத்தை வேர்வையாக செஞ்சு அந்த விவசாயி உழைத்து அந்த பயிர் நடவு செஞ்சு அவர் கண்ணெதிரே அந்த பயிர் காய்கின்ற பொழுது எப்படி துடிதுடித்திருப்பார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அதெல்லாம் ஈர நெஞ்சம் கிடையாது அவர்களுக்கு. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இழப்பீடு தான் கொடுத்தியா? அதுவும் இல்ல. அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை ஒவ்வொரு ஆண்டும் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் குறுவை சாகுபடியை இடம்பெற செய்வோம். அப்படி ஏதாவது இயற்கை சீற்றத்தால் வறட்சியால் பயிர் பாதிக்கப்பட்டா ஒரு ஹெக்டருக்கு 84,000 ரூபாய் வாங்கி கொடுத்தோம். ஆனா திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில குறுவை சாகுபடி பயிருக்கு அங்க பயிர் காப்பீட்டு திட்டத்துல சேர்த்துல, அதனால அந்த இழப்பீட்டு தொகை அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கல. அது கூட விட்டுருங்க. SDRF மாநில பேரிடர் நிவாரண நிதி, அதிலிருந்து அதிமுக ஆட்சியில் 20,000 ரூபாய் கொடுத்தேன். நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே விவசாயி படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனை எல்லாம் அனுபவிச்சவன். அதனால நான் 20,000 ரூபாய் விவசாயிகள் பயிர் பாதிக்கின்ற பொழுது கொடுத்தோம். ஆனா உங்களுடைய ஆட்சியில 13,500 ரூபாய் கொடுத்தீங்க. அதுவும் மத்திய அரசு NDRF தேசிய பேரிடர் நிவாரண நிதி 17,000 ரூபாய் கொடுக்க சொல்லுது. இங்க இருக்கிற முதலமைச்சர் 13,500 ரூபாய் கொடுக்கிறார். இவர் விவசாயி பத்தி பேசுறார். இன்றைக்கு பேசுகின்ற பொழுது விவசாயி எடப்பாடி பழனிசாமி விவசாயி என்று சொல்லிக்கொண்டு பச்சை துண்டை போட்டுக்கொண்டு பச்சை பொய் பேசுகிறார் என்று. யார் பச்சை பொய் பேசுவது சொல்லுங்க? யாரு? நானா ஸ்டாலினா?